புனித தீர்த்தமான கங்கை தீர்த்தம், மகாமக குளம் தீர்த்தம் உட்பட 5 தீர்த்தங்களை கொண்டு 500 பக்தர்கள் கரகோஷத்துடன் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்ட கும்பாபிஷேக விழா. ஜெயங்கொண்டான் அருகே இளையூர் கண்டியங்கொல்லை கிராமத்தில் விநாயகர் ஸ்ரீ பச்சையம்மன் காத்தாயி அம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டான் அருகே இளையூர் கலையங்கொல்லை கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன், பால விநாயகர், காத்தாயி அம்மன், பச்சையம்மன், பூங்கா அம்மன் ஆகிய ஆலயங்களுக்கு பொதுமக்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பல ஆண்டுகள் கடந்த நிலையில் ஆகம விதிப்படி ஊர் பொதுமக்களால் புதிதாக புனையமைக்கப்பட்டு முடிவடைந்த நிலையில் திருக்கோவிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புனித நீரான கங்கை தீர்த்தம், காவிரி தீர்த்தம், கும்பகோணம் மகாமக குளத்தின் தீர்த்தம், ராமேஸ்வரம் கோட்டி தீர்த்தம், காவிரி கொள்ளிடம் நதிகள் உள்ளிட்ட புனித நீர்களை பூஜை செய்து பஞ்சாக்கினி குண்டங்கள் வளர்த்து விக்னேஷ் சிவாச்சாரியர்கள் விக்னேஷ் சிவாச்சாரியார் தலைமையில் 12 சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் முழங்க பூஜை நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தின் தொடக்கமான கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து பிரயோகம், கோ பூஜை, அனுஜை கலா கர்ஷனம், கண்ணாடி சந்தனம் ஆகியவை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதல் கால வேள்வி தொடங்கப்பட்டு மகாபூரண ஹூதி யாத்ரா தானம் நடைபெற்றது. தொடர்ச்சியாக 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. வேள்வி சாலையில் இருந்து பட்டாசு சத்தங்கள் விண்ணை பிளக்க மங்கள இசையுடன் நாதஸ்வரம் இசைக்க மங்கள பரிவாரங்களுடன் புனித தீர்த்தம் கடம் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத கருட பகவான் வானத்தில் வட்டமடிக்க புனித நீரானது விமான கலசத்தில் ஊற்றப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அப்போது பக்தர்கள் பக்தி கோஷங்களை எழுப்பி பரவச நிலையை அடைந்தனர். பின்னர் புனித தீர்த்தமானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ காத்தாயி, ஸ்ரீ பூங்கா அம்மன், ஸ்ரீ பச்சையம்மன், ஸ்ரீ விநாயகர் ஆகிய சுவாமிகளுக்கு புனித நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்களுக்கு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் சுற்றியுள்ள இளையூர், கண்டயம், கொள்ளை, புதுக்குடி, வாரியங்காவல், தேவனூர், மருதூர், குளத்தூர், தெற்குப்பட்டி, மேலவெளி, தெற்கு வெளி, கல்வெட்டு, குளத்தூர், இடையக்குறிச்சி, கொடுக்கூர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து 500க்கும் மேற்பட்ட பக்த கொடிகள் கலந்து கொண்டு ஸ்ரீ பச்சையம்மன், ஸ்ரீ காத்தாயம்மன், ஸ்ரீ பாலமுருகன் அருளாசி பெற்று சென்றனர். இன்றிரவு சுவாமி வீதியுடன் நடைபெறாது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.